ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பிறந்த குழந்தைங்களுக்கு வர தொப்புள் வீக்கம். குழந்தைங்களுக்கு தொப்புள் கொடி விழுந்ததுக்கு அப்புறமா தொப்புளில் சின்னதாக தசை மாதிரி வளரும். இது ஆம்பிளிக்கல் கிரானுலோமான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வரது பார்த்து பேரண்ட்ஸ் பேனிக் ஆக வேண்டாம். தொப்புள் கொடி விழுந்ததுக்கப்புறம் அந்த புண்ணு ஆறும்போது ஒரு சில குழந்தைங்களுக்கு அங்கே இருக்க செல்கள் எக்ஸ்ட்ராவாக வளரும். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்தால் நம்ம வீட்லேயே செய்யக்கூடிய சில டிப்ஸ். ஃபஸ்ட்டு தொப்புளை நல்லா தொடச்சி க்ளீனாக வச்சுக்கணும், ட்ரையாக பார்த்துக்கணும். செகண்ட் பாயிண்ட் தான் மெயினு. நம்ம வீட்டில் இருக்க கல்லுப்பு சதை வளர்ந்துருக்க இடத்துல வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கல்லுப்பு எடுத்து தொப்புளில் அந்த க்ரோத் இருக்கிற இடத்துல வைக்கணும். பேபி தூங்குறப்ப வச்சு எடுத்தாலும் ஓகே, இல்லை ஒரு கிளாத் வச்சு கட்டிக்கிட்டாலும் ஓகே. இது மாதிரி மார்னிங் நைட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 4 to 5 டேஸில் கண்டிப்பாக சரியாக போயிடும். இன்கேஸ் சரியாகலை அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அது கூட சீழ் வருது, அந்த இடம் ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்து தான் ஆகணும். Thanks for வாட்சிங்.